Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சென்னை தமிழ் ட்ரெண்டிங் சேனலில் வந்து புரட்சி தலைவருடைய விழா ஒன்று பண்ண போகிறோம், நூற்றி எட்டாவது விழா அப்படின்னு உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் அறிவிச்சிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு தொடர்பு கொண்டாங்க. ஆனால் தப்பாக நினச்சிக்காதீங்க, அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான், இந்த சேனலில் வந்து அவார்டு வாங்கணும், சேனல் அவார்டு வாங்கணும் அப்படின்னு தான் மட்டும் கொஞ்சம் தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய பேருக்கு வந்து நான் ஃபோன் வந்துட்டு இருந்து ஆன்சர் பண்ண முடியலையா, அதுக்காக நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தேன். நான் அதுக்காக தான் நான் தெளிவாக சொல்கிறேன். இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுறீங்க, என்னால் அட்டன் பண்ணி சொல் பேசாமல் இருக்க முடியல. அதனால் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நிறைய டீட்டெயில் வரும் அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோலையும் ஒரு டீட்டெயில் சொல்கிறேன். மார்ச் இருபத்தி மூணு ஃபங்க்ஷன். நம்மளுடைய ஃபங்க்ஷன் வந்து மார்ச் இருபத்தி மூணு சென்னையில் நடக்குது. எந்த ஹாலு, என்ன ஏது, டைமிங் இதெல்லாம் கேட்பீங்க அடுத்த ஆர்வமாக. அதுவும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு வீடியோ, இன்னொரு விஷயம் நான் முக்கியமாக சொல்ல விரும்புறது என்னென்னா, இந்த விழாக்கு வந்து நிறைய செலவுகள் நிறைய இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே வந்து யாருமே வந்து காசு இருந்து எல்லாருமே பண் பண்ணுறவங்க யாருமே இல்லை. ஏன்னா யாராவது ரேர், ஓகேங்களா. சில பேர் வந்து சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட காசு இருந்து ஃபங்க்ஷன் பண்ணோங்க, இல்லைன்னா பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு, உண்மைதான். ஆனால் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் கேட்டுங்க. அந்த காசு இருந்து அதை ப்ரோக்ராம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க கோடீஸ்வரனாக இருப்பாங்க, இல்லை லட்சாதிபதியாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் அந்த விழாக்களை வந்து தன்னைத்தானே ஃபுல் செலவு எடுத்து பண்ணுவாங்க. நம்மெல்லாம் அப்படி கிடையாது. நம்மளாம் மிடில் கிளாஸ், ஓகேவா. நம்மளால் முடிஞ்சது ஏதோ போடுவோம். ப்ளஸ் நம்ம தோழர்கள், பக்தர்கள், நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே நீங்கள் இருக்கீங்க சப்போர்ட்டுக்கு. நம்ம புரட்சி தலைவர் நிகழ்ச்சி தானே பண்ணுறோம், உங்ககிட்ட கேட்டால் கொடுக்க மாட்டீங்களா? அதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கீழே இருக்கிற நம்பர், ஜிபே நம்பரு, இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் பேரோட டீட்டெயிலோட நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும். யாருமே வந்து என்ன சொல்கிறது, பணம் வச்சுக்கிட்டு யாருமே வந்து எந்த ஒரு விழாக்களும் வந்து இறங்கி பண்ண மாட்டாங்க. பணம் இருந்து தான் பண்ணுவாங்க, பணம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து இருக்கிறத வச்சு மீதி பேர் சப்போர்ட்டை வச்சு தான் நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்த போகிறோம். ப்ளஸ் வந்து நானே வந்து முழுக்க பணத்தை போட்டு பண்ணுறேன் அப்படின்றதுனா நம்ம அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்ல வரேன். நம்மகிட்ட பணம் இருந்தால் பண்ணலாம், நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை இல்லையா? அதனால் எல்லாருடைய சப்போர்ட்டும் நமக்கு தேவை. ஏங்க நீங்கள் சொல்லலாம் நினைக்கலாம், ஏங்க நம்மகிட்ட பணம் இருந்தால் ப ஒருத்தர் சில பேர் சொல்கிறாங்க காசு இருந்தால் பண்ணணும், இல்லை பண்ணக்கூடாதுங்க. கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் அப்படி கிடையாது, இன்னொரு விஷயமும் இருக்குது. ஏங்க அரசாங்கமே மக்கள் வரி பணத்தை வாங்கி தாங்க அரசாங்கமே நடக்குது. ஏன் அரசாங்கம் நடத்துகிறாங்களே, அவங்களோட சொந்த பணத்தை நடத்தலாமே. ஃபுல்லாக எல்லாமே அரசாங்கத்தை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியுமா பணத்தில்? முடியாது. மக்கள்கிட்ட வரி பணம் வாங்கி தான் அதை அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இந்த விஷயங்களும். நம்மளால் வந்து முடிஞ்சதை பண்ணுவோம், மீதி எல்லாரும் தோழர்கள் சப்போர்ட் பண்ணணும், கை கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகும். கரெக்டாக? அதை வந்து நிறைய பேருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க எல்லாருமே மிக்சிங்காக தான் இருப்பாங்க. எல்லாருமே இருக்கப்பட்டவங்க கிடையாது. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஏழை மக்கள் தான் இல்லையா? அந்த மாதிரி நானும் ஒரு நடுத்தர ம மனிதன் தான். நானும் வந்து ஓஹோ அந்த மாதிரிலாம் இல்லை. பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்சால், அதுவும் கேட்டுங்க, கட்டாயம் கிடையாது, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணி உங்கள் பேரோட நோட் பண்ணுங்கள். நாங்கள் ஸ்டேஜில் வந்து அந்த பேரோட உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம். அடுத்த வீடியோவில் மறுபடியும் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த விஷயங்கள் வந்து நான் ஒன்று ஒன்றா நான் பகிர்ந்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை இல்லையா, கோல்ட் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. நன்றி, வணக்கம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.